You're all fine now. இப்போ சில எபிசோடு நாம இந்த ஃபோர் லெட்டர் வேர்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் வந்து மெயின். மெயின் ஸ்பெல்லிங் பாருங்க, எம்ஏஐஎன் மெயின். மெயின்னா முக்கியமான, சரிங்களா? அந்த அர்த்தம் இருக்கு. ரோடு இருக்கு, மெயின் ரோடு சொல்றோம். அதுல இருந்து வர்றதான் அந்த சப் ரோடு. ஸோ மெயினுடைய ஆப்போசிட் அந்த சப் வந்துடும். ஸோ உங்களுடைய மெயின் இன்ட்ரெஸ்ட் என்னன்னு கேட்பாங்க. What is your main interest? உங்களுடைய என்னதான் பிரச்சனை சொல்லுங்கன்றது வாட்ஸ் your main problem. அது எப்படி எழுதுறோம் பாருங்க sentence. What is your main interest? What is your main interest? ஒருத்தர் சோகமா இருக்கு, என்னதாங்க உங்களுக்கு பெரிய பிரச்சனை சொல்லுங்க அப்படின்ற போது வாட்ஸ் your main problem. அடுத்தது அந்த சப்ஜெக்ட்ல சொல்லுவாங்க இல்லையா, which is your main sub subject, which is your main subject. அதே மாதிரி நிறைய அந்த மெயினை வச்சு இந்த வீட்லேயே எலக்ட்ரிசிட்டி மெயின் பாக்ஸ் சொல்கிறோம். ஸோ நிறைய அந்த மாதிரி அந்த பேஸ் மீனிங் தெரிஞ்சால் அதுக்கு ரிலேட்டடாக நம்ம பின்னாடி அந்த எக்ஸ்ட்ரா மெயின் ரோடு சொல்கிறோம், மெயின் பாக்ஸ் சொல்கிறோம் இல்லையா, மெயின் இன்ட்ரெஸ்ட் சொல்கிறோம். அந்த மாதிரி பின்னாடி இன்னொரு நவுன் வச்சு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது நெயில். நெயில் பார்த்தீங்கன்னா ஆணியும் நெயில் தான், நெகமும் நெயில் தான். தமிழ் எழுதிக்கங்க, என்ஏஐஎல் நெயில். செகண்ட் வேர்டு என்னங்க? என்ஏஐஎல் நெயில். நெயில்னா ஆணியும் நெயில் தான், நெகமும் கையில் அந்த விரல் இருக்கு பாருங்க, நெகமும் நெயில் தான். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், இப்போ இது ஆணின்னு வச்சுக்கங்க. Yesterday when I was hitting a nail, I hit on my nail. அந்த சென்டென்ஸ் எழுதுறோம் பாருங்க, எழுதியிருக்கோம் பாருங்க. Yesterday when I was hitting a nail, I hit on my nail. So இந்த a nail இந்த இடம் இந்த nail வந்து ஆணி, on my nail இந்த இடத்துல இந்த nail வந்து நெகம், சரிங்களா? இந்த ஹிட்டுக்கே பாருங்க, இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ்ல அந்த ஹிட் பாருங்க, ஹிட்டு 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 தான். அதே மாதிரி கட்டு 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 தான், புட் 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 தான், let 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 தான், ஷட் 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 தான், சரிங்களா? ஸோ we one அதே தான், we do அதே தான், வி த்ரீயும் அதே தான் வரும். ஸோ இந்த இது பாருங்க, இந்த இடத்துல ஹிட் வந்து பாஸ்ட்னு வச்சுக்கணும். I hit on my நெயில்னா நான் என் நகத்து மீது அடிபட்டுக்கிட்டேன் அப்படி வரும், சரியா?
I hit a ball daily அப்படின்னா நான் தினைக்கும் ஒரு பால் அடிக்கிறேன். அப்போ அங்க பிரசன்ட்ல வரும். நான் அடிப்பேன், I will hit. சரிங்களா? ஸோ இந்த hit again, hit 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 தான் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்துன்றதுக்கு இங்க பாருங்க, அதே அழகா போர்டில் இருக்கு நெக்ஸ்ட். அடுத்துன்றதுக்கு நெக்ஸ்ட், நெக்ஸ்ட் ஹவுஸ், நெக்ஸ்ட் ஹவுஸும் சொல்லலாம், அட்ஜசன்ட் ஹவுஸும் சொல்லலாம், நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட்டும் சொல்லலாம். சரிங்களா? What is the next subject கேட்கலாம். சரிங்களா? அடுத்து அடுத்தன்னு அர்த்தம். உங்களுக்கு அடுத்து யார் உட்காந்துட்டு இருக்காங்கன்றது எப்படி கேட்கலாம்? Who is sitting next to you? ஒரு போட்டோ ஆல்பத்துல பாக்குறோம், உங்க ஃபேஸ் தெரியுது, பக்கத்துல இன்னொரு ஃப்ரெண்டுடைய ஃப்ரெண்ட் உட்காந்துருக்கு, அவர் ஃபேஸ் அவ்வளோ கிளியரா இல்லை. இன்னொரு ஃப்ரெண்ட் உங்களை கேட்கிறார், யாருங்க உங்க பக்கத்துல உங்களுக்கு அடுத்தது யாருங்க உட்காந்துட்டு இருக்காங்கன்றதுக்கு எப்படி கேட்கலாம்? Who is sitting next to you? Who is sitting next to you? சரிங்களா? அடுத்த சப்ஜெக்ட் என்ன? Which is the next subject? இப்போ ஸ்கூல் காலேஜில் அடுத்த டீச்சர் யாரு? Who is the next teacher to handle this class? அதை எழுதுறோம் பாருங்க. Who is the next teacher to handle your class? Who is the next teacher to handle your class? இதை எழுதிக்கங்க. Who is the next teacher to handle your class? இப்போ ஃபர்ஸ்ட் செஷன் முடிச்சிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஹவர் முடிச்சிட்டாங்க, செகண்ட் ஹவர் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகியும் டீச்சர் வரல, அங்கே பிரின்சிபல் ஹெட் மிஸ்டர்ஸ் ரவுண்ட்ஸ் வராங்க. அடுத்தது யாருங்க உங்க டீச்சர்ன்றதுக்கு இப்படி கேட்கலாம். Who is the next teacher to handle your class? அடுத்தது அடுத்த பஸ் எப்போ, சென்னைக்கு அடுத்த பஸ் எப்போன்றதுக்கு when is the next bus to Chennai? Train எப்போன்றதுக்கு when is the next train to Chennai? When is the next bus to Chennai? அடுத்தது when is the next train to Chennai?
எழுதிக்கங்க. When is the next bus to Chennai? First sentence. அடுத்தது வந்து when is the next train to Chennai? இல்லையா? அடுத்து எப்போங்க நீங்க சென்னைக்கு வரீங்கன்னா when is your next trip to Chennai? சரிங்களா? இப்போ என் கிளாஸே கேட்குறீங்க, அடுத்த கிளாஸ் உங்களுக்கு எப்போ சார்ன்றதுக்கு when is the when is your next class? இந்த நியூஸ் அடுத்தது நியூஸே எப்படி வந்துச்சுன்னு சொல்றாங்கன்னா நார்த் என்னுக்கு என்ஓஆர்டிஹெச் நார்த், இக்கு ஈஸ்ட், டபிள்யூக்கு வெஸ்ட், அடுத்தது சவுத். ஸோ நியூஸ் வந்து இந்த ஃபோர் டிரெக்ஷன்ஸ் அதுல இருந்து டிரைவ் ஆன வேர்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ என்னுக்கு நார்த்து, இக்கு ஈஸ்ட், டபிள்யூக்கு வெஸ்ட், எஸ்ஸுக்கு சவுத்து. அந்த ஃபோர் டிரெக்ஷன்ல இருக்க அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் வச்சு தான் நியூஸ்ன்ற வேர்ட் காயின் ஆச்சுன்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு நான் சொல்றேன். நியூஸ்ல அந்த எஸ் அழிச்சிட்டோம்னா என்ன ஆயிடும்? நியூ இல்லையா? இன்றைய புதிய செய்தி என்ன? What is the new news today? அதுக்கு அந்த மாதிரி ரிதமிக்கலா பேசலாம் நம்ம. What is the the new news today? இன்னைக்கு என்னங்க புதிய செய்தி? சரிங்களா? இதை எழுதிக்கங்க. What is the new news today? அதே மாதிரி each and every day is a new day. Each and every day is a new day. அதுவும் எழுதிக்கலாம் நம்ம. Each and every day is a new day. So school college படிக்கிறவங்க அந்த டெய்லி அந்த ஃப்ரெஷ் ஆகணும் நீங்கள் மைண்ட், அதனால இதை சொல்கிறோம். Each day is a new day. இது நல்லா இருக்குன்றதுக்கு அடுத்த வேர்டு நம்ம பார்க்க போகிறது இந்த நைஸ். It is nice. சரிங்களா? ஒரு ஷர்ட்டோ ட்ரெஸ்ஸோ துணியோ நல்லா இருக்குங்கிறது it's nice சொல்லலாம். நைஸ்னா ரொம்ப ஃபைனாக அரைக்கிறதும் நைஸாக அரைச்சிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபைனாக இருக்கிறதுக்கு நைஸ். சரிங்களா? என்ஐஇசி நீஸ். இதுக்கு எப்படி வருங்க? N I E C niece. So niece என்னன்றது நீங்களும் டிக்ஷனரி ரெஃபர் பண்ணலாம். என்னன்றது யோசிச்சு வைங்க. அடுத்த நிமிஷம் சந்திக்கலாம். Till then take care. Bye.